கேள்வி ஞானம். வயதில் சிறியவர்கள் என்றாலும் பெரியவர்களை வார்த்தைகளால் மடக்குவோரும் இருக்கத்தான் செய்கிறார்கள். டென்மார்க்கை சேர்ந்த சிறுவன் ஒருவன் இவ்வரிசையில் வருகிறான். ஒரு சமயம் கடுமையான வெயிலில் தமது சொந்தக்காரரை சந்திப்பதற்காக காட்டு வழியே சென்று கொண்டிருந்தான். அப்போது எதிரே வந்த அந்நாட்டு மன்னன் தண்ணீர் தாகத்தோடு வந்தான். இச்சிறுவனைக் கண்டவுடன், தம்பி, தாகம் தீர்க்க தண்ணி எங்கே கிடைக்கும் என்று கேட்டான் மன்னன். அதோ அங்கே ஒரு வீடு இருக்கிறது, அங்கு போய் குடித்து வாருங்கள் என்றான். மகிழ்ச்சி தம்பி, இன்னொரு உதவி செய்கிறாயா என்று கேட்டான். சொல்லுங்கள் துரையே, என்னால் முடிந்தால் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று தெளிவாக பதில் சொன்னான். நீர் குடித்து வரும் வரை இந்த குதிரையை நீ பார்த்து கொண்டால் உனக்கு 10 பொற்காசுகளை தருகிறேன் என்று மன்னன் சொன்னான். மன்னனையும் குதிரையையும் மாறி மாறி பார்த்தான் சிறுவன். என்ன தம்பி இப்படி பார்க்கிறாய்? இல்லை, உங்க குதிரை கடிக்குமா? கடிக்காது. உதைக்குமா? உதைக்காது. ஒருவேளை ஓடுமா? ஓடாது. இவ்விதம் சிறுவன் கேட்ட கேள்விகளுக்கு மன்னன் பதில் சொல்லி முடித்தவுடன், மன்னரே, நீங்கள் இதுவரை சொன்ன பதிலிலிருந்து உங்களுடைய குதிரை கடிக்காது, உதைக்காது, ஓடாது என்பதை நான் புரிந்து கொண்டேன். அதனால் எனது உதவி உங்களுக்கு தேவைப்படாது என்று கூறிவிட்டு மன்னனது பதிலுக்கு கூட காத்திருக்காமல் சிறுவன் சென்றான். சொல்லுக சொல்லைப் பிரித்தோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. குறள் 645.